நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே வீசப்பட்ட புகை குண்டு. இந்த சம்பவம் தான் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்கள் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம். அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் parliament இல் இருக்கிற எம்பிக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நமக்கெல்லாம் எங்கே பாதுகாப்பு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட நேற்றைய தினம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நேற்று வீசப்பட்ட அந்த புகை குண்டு ஒருவேளை நச்சு வாயுக்களை உமிழும் குண்டுகளாக இருந்திருந்தா அந்த parliament இல் இருக்கிற இருந்த எம்பிக்கள் நிலைமை என்னவாக இருந்திருக்கும்? இல்லை ஒருவேளை வெடித்து சிதறும் குண்டுகளாக இருந்திருந்தா parliament இல் இருந்த எம்பிக்களுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும்? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எழும்புது இல்லையா? ஏதோ ஏதோ நேற்று வீசப்பட்ட அந்த குண்டு ஒருவேளை புகை குண்டுகளாக இருந்ததன் விளைவாக நேற்று தினம் அந்த parliament இல் இருக்கிற எம்பிக்கள் எல்லாமே தப்பிச்சிட்டாங்க. ஒரு parliament டுக்குள்ளேயே நம்ம மோடி அரசாங்கத்தினால பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா இந்திய நாட்டில் இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் எவ்வாறு பாதுகாப்புகள் எல்லாமே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாமே எழும்புது இல்லையா? ஸோ இந்த நிலைமையில தான் ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பாக viduthalai siruthaigal katchiயினுடைய கவிஞர் சென்றாயன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அண்ணன், அவர் நமக்கு ஒரு புத்தகத்தை வந்து அன்பளிப்பாக கொடுத்திருந்தார். அதாவது கர்க்கரையை கொன்றது யார், கர்க்கரையை கொன்றது யார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கும் நேற்று நடைபெற்ற அந்த சம்பவத்திற்கும் நாடாளுமன்றத்துக்குள்ளே வீசப்பட்ட அந்த புகை குண்டு இந்த சம்பவத்திற்கும் ஒரு மாபெரும் தொடர்பு இருக்கின்றது. ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே இந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது நினச்சேன், என்னைக்காவது நம்ம மக்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் அதற்கான வாய்ப்புகளை இந்த நேற்று நடைபெற்ற சம்பவம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஸோ என்ன அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு, இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கும் நேற்று நடைபெற்ற அந்த சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது தற்போது காலகட்டத்தில் நம்ம ஆர்எஸ்எஸ், அதாவது நம்ம மோடி அரசாங்கம் என்ன விதமான சிந்தனைகளை விதைக்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமிய வெறுப்பு என்று சொல்லப்படுகின்ற சிந்தனைகள். இந்த சிந்தனைகளை தான் நம்ம மோடி அரசாங்கம் விதைக்கிறாங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. பாப்போமா இருபது சதவீத இஸ்லாமியர்களா இல்லாட்டி எண்பது சதவீத இந்துக்களா பாப்போமா அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகின்ற வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் நம்ம இந்திய நாட்டினுடைய வரலாறுகள் நம்ம புரட்டி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு அந்த அதுக்கு முன்பு வரைக்கும் நம்ம இந்திய நாட்டை ஏதாச்சும் கலவரங்கள் நடந்திருக்கின்றதா, அதாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் ஏதாச்சும் கலவரம் நடைபெற்றிருக்கின்றதா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக கிடையவே கிடையாது. அதற்கு முன்பாக கலவரங்கள் கிடையவே கிடையாது. அதற்கு முன்பாக இந்திய நாட்டை வந்து ஆண்ட மன்னர்கள்லாம் யாருன்னு பார்த்தோம்னா முகலாய மன்னர்கள். முகலாய மன்னர்கள் காட்சி காலத்திலையும் கூட என்னன்னா இந்த மாதிரி எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போய்க்கு இருந்துச்சு. அதாவது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எங்கேயுமே சண்டை வந்தது கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் முகலாய மன்னர்களுடைய ஆட்சியில் பல இடங்களில் அந்த அரசாங்க கட்டமைப்புகளில் அதை நிர்வகிக்கிற இடத்துல வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது ஊழியர்களாக இருப்பாங்க இல்லையா, அரசாங்கத்தினுடைய ஊழியர்களாக இருப்பாங்க இஸ்லாமியருடைய ஆட்சி கீழே, யார் முகலாய மன்னருடைய ஆட்சி கீழே அந்த கட்டமைப்புக்குள்ள, அரசாங்கத்தினுடைய கட்டமைப்புக்குள்ள நிறையா பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, முக்கிய பொறுப்புகள் எல்லாமே இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இஸ்லாமியருடைய ஆட்சிகள், முகலாயருடைய ஆட்சிகள் வந்து பல்லாண்டு காலம் இந்தியாவில் இருந்துச்சு. ஸோ அதனால வரைக்கும் கூட நம்ம பார்ப்பனியர்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்லாமியர்களுடைய முகலாம் முகலாய மன்னருடைய அந்த ஆட்சியின் கீழே பல அரசாங்க பதவிகளில் வந்து இருக்கிறாங்க. நிறையா முடிவுகளை எடுக்கும் இடங்களில் கூட இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் வரைக்கும் எந்த விதமான கலவரங்கள் இந்த இஸ்லி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த விதமான கலவரங்களும் ஏற்பட்டது கிடையவே கிடையாது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் முதல் கலவரமே ஏற்படுது. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே வந்து முதல் கலவரம் வந்து ஏற்படுது. இந்த கலவரத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, அதாவது ஆண்டாண்டு காலமாக என்ன பண்ணுறாங்க, சனாதன சிந்தனையின் மூலமாக இந்த இந்து சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களையுமே வந்து அடக்கி ஒடுக்கி வச்சு பார்ப்பனியர்கள் மட்டுமே வந்து உயர்ந்த பதவிகளில் வந்து இருந்து வந்தாங்க. குருகுல கல்வி என்று சொல்லப்படுகின்ற கல்வியின் மூலமாக பார்ப்பனியர்கள் மட்டும்தான் கல்வி கற்கணும், இதர பின் நபர்கள் யாருமே கல்விகள் கற்கக்கூடாது, அவங்கவங்க அவங்கவங்களுடைய குலத்தொழில்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகளை வந்து விதைத்த நபர்கள் தான் பார்ப்பனியர்கள். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போய்க்கிருந்துச்சு. அவங்களுடைய சனாதன சிந்தனைகளுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தான் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்களில் தான் ஆகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகள் எல்லாமே உருவாகுறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஜோதிபாய் ஃபூலே இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க தான் முதல் முதலாக வந்து ஜோதிபாய் ஃபூலையும் சாவித்திரிபாய் ஃபூலையும் என்ன பண்ணுறாங்க, நீ மட்டும் தான் கல்வி கற்கணும்னு யாரா சொன்னது அப்படின்ற மாதிரி கல்வி நிலையங்களை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. பல இடங்களில் வந்து அனைத்து பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கும் கூட கல்வியை வந்து கற்றுத்தர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ புரட்சி வெடிக்குது, கல்வி புரட்சி வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அங்கிட்டு வடக்க சைடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆகச்சிறந்த சிந்தனைவாதிகள் எல்லாமே உருவாக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி சிந்தனைவாதிகள் எல்லாமே உருவாக ஆரம்பித்த உடனே என்ன ஆகுது, நம்ம பார்ப்பனியர்களுடைய அந்த கட்டமைப்புள்ள வந்து ஆட்டம் காண ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வரைக்கும் பார்ப்பனர் அல்லாத மக்கள் இருப்பாங்க இல்லையா, பார்ப்பனர் அல்லாத மக்கள்னா இன்றைக்கி ஆண்ட பரம்பரை பேசுகிற மக்களே சேர்த்து தான் சொல்கிறேன். ஆண்ட பரம்பரை பேசுகிற மக்கள், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்கள், இவங்கெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன், சரியா? ஸோ இவங்க எல்லாமே அதனால் வரைக்கும் அந்த பார்ப்பனர்களுடைய சித்தாந்தங்களை சனா சனாதன சித்த சித்தாந்தங்களை வந்து ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓ, சாமி இப்படி தான் சொல்லியிருக்கு, நம்ம அதுபடி தான் நடந்துக்கணும். சாமி இப்படி தான் சொல்லியிருக்கு, நாம் எல்லாமே ஊருக்கு ஒதுக்குப்புறம் தான் வாழணும். சாமி இப்படி தான் சொல்லியிருக்கு, பார்ப்பனர்கள் மட்டும்தான் கல்வி கற்கணும், நம்ம கல்வி கற்கக்கூடாது. சாமி இப்படி சொல்லியிருக்கு, நம்ம வந்து போர் தொழில் மட்டும் தான் புரியணும், பார்ப்பனர்கள் மட்டும் தான் கல்வி கற்கணும், அவங்க மட்டும் தான் வந்து உயர் பதவிகள் எல்லாமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சாமி சொல்லியிருக்கு சாமி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி தன்னை தானே வந்து அடிமையாக வந்து ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜோதிபாய் பூலே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அதே மாதிரி நம்ம தந்தை பெரியார் அவர்கள், இந்த மாதிரி நிறைய சிந்தனைவாதிகள் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சோடனே அந்த இடத்துல தான் நம்ம பார்ப்பனியர்களுடைய வந்து வர்ணாசிரம கட்டமைப்பு, சனாதன கட்டமைப்பு வந்து ஆட்டம் காண ஆரம்பிக்குது.
அனைத்து மக்களுமே கேள்விகள் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கயவர்கள் என்ன பண்ணாங்க, அப்போலாம் ஆர்எஸ்எஸ் இல்லை, ஆனால் அப்போ தான் வந்து பார்ப்பனியவாதிகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் வரைக்கும் நமக்கு எந்த விதமான சர்ச்சைகளும் எந்த விதமான ஒரு சிக்கல்களும் இல்லாமல் இருந்துச்சு. நம்ம சொன்ன சித்த நம்ம சொன்ன சிந்தனைகள் எல்லாமே அவங்க அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்திய நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே நம்ம சொன்ன சிந்தனைகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. நாம தான் உயர்ந்தவர்கள், எல்லா மனிதனும் நாம தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் அடிமையாக வச்சுருந்தோம். நிறைய பேர் அரசாங்க கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வராமல் நாம் மட்டுமே அந்த பக பதவி சுகங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி எல்லாமே கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு புதுவிதமான ஸ்டாட்டி டாக்டிக்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முதல் முதலாக உருவாக்கிய கலவரம் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் உருவாக்கப்பட்ட இந்த இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய கலவரம், வெறுப்பு பிரச்சாரங்கள். அப்புறம் தான் வெறுப்பு பிரச்சாரங்களை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சமூக வலைத்தளங்களையும் சரி, இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, நல்லா ஒத்து பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆண்டாண்டு காலமாக வந்து இஸ்லாமியர்கள் நம்முடைய உரிமைகள் எல்லாமே பறிச்சுக்கு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல இடங்களும் சொல்லுவாங்க. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் எங்கேயுமே வந்து இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு இடையே கலவரங்கள் ஏற்பட்டது கிடையவே கிடையாது. ஸோ ஒரு ஸோ புது புது சீர்திருத்தவாதிகள் உருவாக ஆரம்பிச்சோடைய இன்னும் நம்மளால் சர்வை பண்ண முடியாது அப்படின்றனால நமக்கு ஒரு பொது எதிரி அடையாளப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் மேல வந்து வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து கட்டவிழ்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இந்த மாதிரி இந்த இஸ்லாமியர் மேல் வந்து இந்துக்களுக்கு வந்து வெறுப்பு உணர்ச்சியை வந்து கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டா இந்துக்கள், அதாவது இந்த இவர் இருக்காங்க பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இஸ்லாமியர்கள் வெறுப்பை காட்டுவாங்க ஒழிய நமக்கு மேலே ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு எல்லா பதவிகளுமே அனுபவிச்சுக்கிருக்கானே அப்படின்ற விஷயத்த பேச மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்ப்பனிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய வெறுப்புகளை வந்து கட்டவிழ்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ புரியுதுங்களா? இப்படி தான் வந்து கலவரங்கள் ஆரம்பிக்குது. இப்படி தான் இந்திய நாட்டுடைய வரலாறு வந்து தொடங்க ஆரம்பிக்குது. இந்திய நாட்டுடைய வரலாறு அப்படின்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடைப்பட்ட சண்டைகள் வந்து இப்படி தான் தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ அதற்கு பின்பாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்திய நாட்டை வந்து சுதந்திரம் வாங்குறாங்க. சுதந்திரம் வாங்கினோடனே அப்போ ஆர்எஸ்எஸ் உருவாயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சம்திங் நினைக்கிறேன், அப்போ தான் ஆர்எஸ்எஸ் உருவாகுது. ஸோ அப்போ ஆர்எஸ்எஸ் என்ன திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னா, இந்த இது இந்திய நாடு சுதந்திரம் வாங்கின உடனேயே இந்திய நாட்டினுடைய மெயினான இரண்டு கட்டமைப்புகள் வந்து கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்திய நாட்டினுடைய மெயினான இரண்டு கட்டமைப்புகள், ஒன்று என்ன கட்டமைப்பு அப்படின்னா ஐபி, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு சொல்லப்படுகின்ற அந்த இந்திய புலனாய்வு இருக்காங்க இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்று சொல்லப்படுகின்ற ஐபியை வந்து கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐபிக்குள்ளே வந்து நிறையா பார்ப்பனியவாதிகள் வந்து உள்ள வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் வாலண்டியராக போய் சேர ஆரம்பிக்கிறாங்க. மற்ற ஆளுக்கு வந்து வாய்ப்புகள் தட்டி கழிக்கப்படுகின்றது. இன்றளவும் கூட ஐபியில் இருக்கிற முக்கியமான நபர்கள் எல்லாமே யாருன்னு பார்த்தோம்னா பார்ப்பனியவாதிகள் தான்.
வேறு யாரும் அவ்வளோவா கிடையவே கிடையாது. ஸோ ஐபி மட்டும் கிடையாது, ஊடகத்துறையுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்திய நாட்டை பொறுத்தவரை இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் சரி, ரொம்ப முக்கியமான இரண்டு இரண்டு கட்டமைப்பு என்ன அப்படின்னா, ஒன்று ஐபி, சரிங்களா, இந்திய உளவுத்துறை. இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஊடகம் தான். ஸோ இந்த இரண்டு மட்டும் தான் வந்து உலக நாடுகளில் இருக்க எல்லா நாடுகளுக்குமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அந்த இடங்களில் போய் பார்ப்பனியவாதிகள் அமர ஆரம்பிக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து அமர ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஊடகத்துறை வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அந்த கட்டுப்பாடு ஃபுல்லாமே ஆர்எஸ்எஸ்காரங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஐபியுமே அதே மாதிரி தான். ஐபியுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ எந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஐபியினுடைய, அதாவது இந்திய புலனாய்வு சாரி உளவுத்துறை இருப்பாங்க இல்லையா, இந்த உளவுத்துறையுடைய செய்தியை கேட்டு தான் அந்த அரசாங்கமே நடக்க நடைபெற ஆரம்பிக்கும். எந்த அரசாங்க ஆட்சிக்கு வந்தாலும் சரி, உளவுத்துறை சொல்லுகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ அந்த உளவுத்துறையவே தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஆர்எஸ்காரங்க எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்திய நாட்டில் நடைபெறுகின்ற அந்த ஆர்எஸ்எஸ்காரங்களுடைய செய்திகள், ஆர்எஸ்காரர்கள் செய்கின்ற அந்த அட்டூழியங்கள் எல்லாமே இந்திய நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு போய் சேராது. அந்த மாதிரி தான் பல இடங்களில் பல பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது இந்த ஒரு ஜீயரை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு உட்காந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அதாவது பல்லக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்ப்புகள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. ஆனால் கடைசியாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமே என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஆண்டாண்டு காலம் நடைபெற்ற வந்து ஒரு பழக்க வழக்கம், அதனால் நீங்கள் பல்லக்கு தூக்கலாம், ஜீயர் உட்கார வச்சு தூக்கலாம் அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுத்தாங்க. அப்போ கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்க, உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்திய நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு வந்து உளவுத்துறை கொடுக்கின்ற ரிப்போர்ட்டு, உளவுத்துறையிட்ட கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி பல்லாக்கில் வந்து உட்காந்து தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமே நம்ம, அதற்கு வந்து மக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மனுஷங்க ஓடுற ஓடுற ஓட்டத்தில் வந்து இந்த மாதிரி பல்லக்கில் அவனை தூக்கிட்டு போறான்னா தூக்கிட்டு போகல என்ன அப்படின்ற மாதிரி தான் மக்கள்லாம் போய்க்கிருப்பாங்க. ஆனால் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன, நீங்கள் ஒருவேளை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிறதுக்கு அனுமதி வழங்கலை அப்படின்னா உங்களுடைய ஆட்சிக்கே அந்த ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் மத்தியில் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை தவறான தகவல் வந்து கொடுப்பதாக கூட ஒரு செய்திகள் வந்து இருக்குது. ஸோ அதன் விளைவாக தான் ஒரு மாபெரும் சித்தாந்தங்களை கொண்ட ஒரு பேர் இயக்கம் திராவிட கழகம், அவங்களை திராவிட முன்னேற்ற கழகம், அவங்களே என்ன பண்ணுறாங்க, சரி மனிதனை மனிதன் வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. ஸோ உளவுத்துறையின் மூலமாக கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இந்திய நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்த உளவுத்துறை கொடுக்கின்ற ரிப்போர்ட்டின் மூலமாக தான் அந்த ஆட்சியில் வந்து அந்த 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 அரசாங்கம் வந்து ஆட்சி நடைபெற்று ஆட்சி செய்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த ஐபி வந்து கட்டுப்பாட்டில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ வந்து இந்த ஐபி இருக்கா, ஐபி இருக்கு இல்லையா, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்கு இல்லையா, இதனுடைய டைரக்டர் இருப்பாங்க தெரியுமா? அந்த டைரக்டருடைய பதவி காலம் முடிந்ததற்கு பின்பாக அடுத்த ஆள் வந்து பதவிக்கு வருவாங்க இல்லையா, அந்த நபர் யாரு, அவரை வந்து நியமிக்கின்ற நபர் யார், நியமிக்கின்ற அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா, யார் வந்து இந்த ஐபியோடைய டைரக்டர் போஸ்டிங்லேருந்து ரிட்டையர் ஆகி போகிறாரோ அவருக்கு தான் அடுத்த ஐபியுடைய டைரக்டர் வந்து நியமிக்கின்ற அதிகாரம் இருக்குது.
அதிகாரம் முக்கியம். அப்போ வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஐபியில் வந்து டேரக்டர் பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு வெளியே போகிறப்ப இன்னொரு ஆர்எஸ்எஸ்காரர் தான் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போவாங்க. கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஐபி எல்லாமே என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து ஊடகத்துறையிலையும் சரி, ஊடகத்துறையிலும் என்ன பண்ணுறாங்க, ஊடகத்துறையில் இருக்க எல்லா தலைமை பதவிகள்லையுமே வந்து இவங்க தான் இருக்கிறாங்க, பார்ப்பனியவாதிகள் தான் இருக்காங்க, ஆர்எஸ்எஸ்காரங்கள் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு வழங்கப்படுகின்ற செய்திகள் எல்லாமே என்ன, நேற்றைய தினத்தில் வந்து இந்த புகை குண்டு வீசின உடனே செய்தி எப்படி வெளிவந்தது அப்படின்னா, நாடாளுமன்றத்திற்குள்ள புகை குண்டு வீச்சு அப்படின்ற மாதிரி செய்தி வந்துச்சு. ஆனால் இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து புகை குண்டு வீசிய நபர் இருக்கார் தெரியுமா, அந்த நபருக்கு வந்து உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு பாஸ் எடுத்து கொடுத்த நபர் யாருன்னா ஒரு பாஜக காரர். அந்த மாதிரி செய்திகள் வெளிவந்த உடனே, அந்த மாதிரி செய்திகள் மக்களுக்கு தெரிந்த உடனேயே நாடாளுமன்றத்திற்குள் வண்ண புகை குண்டு வீச்சு அப்படின்ற மாதிரி செய்தி வருது. புகை குண்டு வீச்சுன்னு வந்த செய்தி வண்ண புகை குண்டு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. மண் வண்ண புகை குண்டு வீச்சு அப்படின்னு செய்தி வருது. ஸோ ஊடகத்துறையை கட்டுப்படுத்துறது யாரு? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பல்வேறு வகையான விஷயங்களில் வந்து நம்ம ஆர்எஸ்எஸ்காரங்க இந்திய நாட்டுடைய இரண்டு கட்டமைப்புகள் வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று வந்து ஐபி, இன்னொன்று வந்து நம்ம ஊடகத்துறை. ஸோ இந்த மாதிரி தான் ஆர்எஸ்காரங்க தங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து அரங்கேற்றிட்டு இருக்கிறாங்க தங்களுக்கு சாதகமாக. யாரும் வந்து கேள்விகள் கேட்டக்கூடாது, ஏன் இந்திய நாட்டின் உயர் பதவிகள் வந்து பார்ப்பனியவாதிகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யாரும் கேள்விகள் கேட்டக்கூடாது, கேட்கக்கூடாது. அவங்க எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணுற விஷயம் என்னன்னா, நீ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரங்கள் பண்ண ஆரம்பி, உன்னுடைய உரிமைகள் எல்லாமே அவன் பறிக்கிறான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அதாவது நம்ம நம்ம பிஎம் ஆஃபீஸில் வந்த தகவல், ரகசிய தகவல், ரகசிய நடவடிக்கை அப்படின்ற பேரில் ஐபிஏ நிறைய இடங்களில் வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய இடங்களில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தகவல் கூட இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஒரு சட்டம் வந்து இருக்குது, அதிகாரப்பூர்வ ரகசிய அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம் வந்து இருக்குது. இது வந்து ஐபிக்குரிய ஒரு சட்டம். ஸோ இந்த இந்த சட்டத்தை பயன்படுத்தி ஐபி வந்து யார் மீதாலும் நடவடிக்கை எடுக்கலாம். அதனால் வந்து ஐபியினுடைய செயல்பாடுகள் எதுக்குமே வந்து யாருமே கேள்விகள் கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டாங்க. எந்த ஒரு அரசாங்க கட்டமைப்பில் இருக்க அதிகாரிகளுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பல்வேறு வகையான விஷயங்களில் வந்து ஆர்எஸ்எஸ்காரங்கள் ஊடுருவி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமியர்கள் மீது வந்து வெறுப்புகளை வந்து விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐபி கொடுக்குற ரிப்போர்ட்டு தானே, ஐபி கொடுத்த ரிப்போர்ட்டு அடிப்படையில் தானே அந்த அரசாங்கம் வந்து செயல்படும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன தரவுகளுக்கும் அதே மாதிரி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வீசப்பட்ட அந்த புகை குண்டு சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, ஒரு மனிதன் இத்தனை பாதுகாப்பு வளையங்கள் எல்லாத்தையுமே மீறி உள்ளே போய் ஒரு புகை குண்டு வீசுகிறான் அப்படின்னா காவல்துறை என்ன பண்ணியிருந்தாங்க?
காவல்துறை ஏன் பரிசோதனைகள் பண்ணவே இல்லை? உளவுத்துறை வந்து ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னா நிறைய பேசுவாங்க. ஆனால் இது வந்து உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் கிடையாது. ஒருவேளை உளவுத்துறைக்குமே இந்த செய்திகள் தெரிந்திருந்தாலும் கூட அவங்க வந்து வெளில சொல்லியிருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய ஆட்சியில் பாஜக நிறைய மக்கள் விரோத போக்குகள் எல்லாமே செய்கிறாங்க. ஸோ இந்த மக்கள் விரோத போக்கினுடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்கள் மத்தியில் விவாதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக கூட இதை கண்டும் காணாமலும் கூட போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இதனால நான் சொன்ன தரவுகள் எல்லாமே கூட அப்படி தான் கம்பேரிசன் பண்ணி பார்க்குறப்ப இருக்குது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஆர்எஸ்எஸ்காரங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் நோக்கம் என்ன? மக்கள் விரோத போக்குகள் செய்கின்ற பாஜக மேலே வந்து வெறுப்புகள் வந்துவிடக்கூடாது, அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே திசை மாற்றணும், இந்த மாதிரி வேலையை வந்து ஈடுபடணும். ஸோ அதுதான் ஆர்எஸ்எஸ்காரங்களுடைய முக்கியமான நோக்கம். ஸோ உளவுத்துறையில் இருக்கிற நபர்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ்காரங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்காரங்க இந்த மாதிரி செய்திகள் தெரிந்திருந்தாலும் கூட, உளவுத்துறை இந்த மாதிரி செய்திகள் தெரிந்தாலும் கூட அவங்க வெளில சொல்லியிருக்க மாட்டாங்க. யாரு கண்டா ஒருவேளை புகை குண்டு வீசிய நபர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற மாதிரி விவாதங்கள் ஏற்படட்டும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒருவேளை திட்டங்கள் கூட தீட்டி இருந்திருக்கலாம். ஆனால் நேற்றைய தினத்தில் வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிது. அதாவது இந்த மாதிரி பாஸ் வாங்கி கொடுத்த நபரே யாருன்னா, அந்த புகை குண்டு வீசிய நபருக்கு பாஸ் வாங்கி கொடுத்த நபரே யாருன்னா ஒரு பாஜகக்காரர் அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அந்த செய்தி மட்டும் இந்நேரம் வெளி வராமல் இருந்திருந்தா இந்த புகை குண்டு வீசிய நபர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற மாதிரி சித்தரிப்புகள் வேலையில் நடைபெற்றிருந்திருக்கும். அந்த நபர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருவேளை கண்டுபிடிக்கல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? யாரோ இது இஸ்லாமிய நபர்கள் தான் இந்த மாதிரி வேலைகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க, ஒரு இஸ்லாமிய அமைப்பினர் தான் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படி மாதிரி செய்திகள் பரவி இருக்கும். ஏன்னா இதனால் வரைக்கும் நான் இப்போ இப்போ நான் சொன்ன தரவு எல்லாமே நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள், எல்லாமே அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ மக்களை, நம்ம வந்து ஒரு ஆபத்தான பயணத்தை நோக்கி போய்க்கிருக்கோம். அடுத்த வருடத்தில் நம்ம மோடி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பலை அப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனுடைய பாதுகாப்புமே கேள்விக்குறிக்குள்ளாக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி பேர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.